Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போறோம். நானும் டேடி வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். வியானா அதை வந்து அம்மாட்ட விட்டுட்டு நானும் டேடி மட்டும்தான் வந்து கோயம்புத்தூர் போறோம். டேடி கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருந்துச்சு, அப்புறம் இன்விடேஷன் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அப்படியே போயிட்டு அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்குக்காக கோயம்புத்தூர் வந்தாங்க. ஸோ நம்மளும் போயிட்டோம் அப்படின்னா கிட்ஸுக்கான கிளாத்திங் எல்லாமே வந்து ஷாப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கிருந்து டேடி கூட கிளம்பிட்டேன். ஹஸ்பண்டும் அங்கேருந்து ஈரோட்ல இருந்து கோயம்புத்தூர் வந்துட்டாங்க.
தம்பி மேரேஜ் ஷாப்பிங்காக தான் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் போகிறேன். எனக்கும் அம்மாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரி காஞ்சிபுரம்லேயே எடுத்துட்டோம். வியானா அதுவுக்கு மட்டும் அவுட்ஃபிட் வந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், இன்னும் எடுக்கவே இல்லை. சரி இன்றைக்கி போய் அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்திருந்தேன். ஸோ கோயம்புத்தூர் போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பியோட என்கேஜ்மெண்ட் வீடியோ போட சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இன்னும் எடிட் பண்ணவே இல்லை. நான் கண்டிப்பாக எடிட் பண்ணி கூடிய சீக்கிரம் வந்து என்கேஜ்மெண்ட் வீடியோஸும் போடுறேன். போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பைபாஸ்ல இருக்க அமுத சுரபிக்கு வந்து நானும் டேடி வந்தோம், காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. நானும் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேடியும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. ஃபில்டர் காஃபினாலே வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் எங்காவது போனால் வந்து கண்டிப்பாக ஃபில்டர் காஃபி வந்து குடிப்போம். பட் அமுத சுரபியில் வந்து காஃபி சுத்தமாகவே நல்லா இல்லை. பேக்கரிஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தான் வந்து போட்டு கொடுப்பாங்க. அதனால எங்கே ஃபில்டர் காஃபி கிடைக்குமோ அங்கே மட்டும் தான் ஸ்டாப் பண்ணுவோம். பட் இன்னைக்கு வந்து அமுத சுரபியில் வந்து காஃபி அந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் டைரக்டா வந்து நாங்கள் கிளம்பி கோயம்புத்தூர் போயிட்டோம். கோயம்புத்தூர் ரீச் ஆன உடனே வந்து அப்பாவுக்கு வந்து ரெண்டு இன்விடேஷன் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அது கொடுக்கறதுக்காக அந்தந்த லொக்கேஷன் போயிட்டு அந்த இன்விடேஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
இன்விடேஷன் ஒர்க்கை முடிச்சுட்டு டைரெக்டாக வந்து அன்னபூர்ணா போயிட்டோம். ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவரும் மார்னிங்கே வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டாரு. அவரையும் லஞ்சுக்கு வந்து அன்னபூர்ணாக்கு வர சொல்லிட்டு நாங்களும் அங்கே போயிட்டோம்.
இந்த அன்னபூர்ணா எப்போ வந்தாலுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். வந்தோடனே நேம் சொல்லிட்டு ஒரு 5 to 10 minutes wait பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்டும் வந்து அங்கே வந்துட்டாங்க.
டேடி வந்து மீல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. நான் வந்து எப்போ லஞ்ச் டைம் ஹோட்டல் போனாலும் மீல்ஸ் வந்து ஆர்டர் பண்ண மாட்டேன். ஏதாவது ரொட்டி, நான், சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணுவோம். ஸோ நீ ஃபஸ்ட்டு போனோடனே வந்து ட்ரை குலோப் ஜாமுன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஸ்வீட் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு வந்து பட்டர் நானும் பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பன்னீர் ஸ்ப்ரிங் ரோல் ஆர்டர் பண்ணி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். டிஃபன், லஞ்ச் எல்லாமே வந்து இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெகுலராக இதே மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு வந்து ஸ்வீட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி டேடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் வந்து என்ன ஸ்வீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் முந்திரி கேக் வந்து ஒரு 1 kg வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். போய் லஞ்செல்லாம் சாப்பிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வெளியே வர்றதுக்கே ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்வீட்டையும் வந்து பில் போட்டு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். டேடி அப்படியே வந்து அவங்க ஆஃபீஸ் ஒர்க்காக அப்படியே டேடி கிளம்புனாங்க. நான் வந்து ஹஸ்பண்ட் கூட அப்படியே வந்து வந்துட்டேன். நிறைய பொட்டிக்கு ஷாப் இது எல்லாமே வந்து ஆர்எஸ்புரம்ல தான் இருக்கு. இப்போ நாங்கள் எந்த ஷாப்புக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரம்ல இருக்கக்கூடிய கிட்ஸ் எத்னிக் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி என் கோயம்புத்தூர் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி என் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் வீடியோ உள்ள அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. நான் வீடியோவும் எடுக்கலாம்னு நினச்சி தான் வந்தேன். நெக்ஸ்ட் வந்து பேட்டாக்கு போயிட்டு சஷ்டிகாக்கு செப்பல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு வந்துட்டோம். திருப்பி இவங்களோட ஷாப்பே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எத்னிக்கோட ஷாப்பே வந்து அதே ஆர்எஸ்புரத்தில் அந்த சைடு வந்து ரூபம்னு ஒரு ஷாப் இருக்கு. இப்போ அங்கதான் வந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். நம்ம மால்ல இந்த மாதிரி பிளேஸ்ல வந்து கிட்ஸுக்கு வந்து பார்ட்டி வேர் சர்ச் பண்றதை விட இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்டோரு, ஷாப்பு இந்த மாதிரி விசிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸும் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் இங்கே ரூபமுக்கு தான் வந்திருந்தோம். இங்கேயுமே வந்து கிட்ஸ் எல்லா ஏஜ் குரூப்புக்குமே வந்து உங்களுக்கு பாய்ஸ், கேர்ள்ஸ், டீனேஜ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு normal wear plus party wear, western wear எல்லாமே வச்சிருந்தாங்க. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிட்டு நம்ம கேட்குற மாடல் அண்ட் இதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. பிளேசரு இதெல்லாமே வந்து இங்கே நல்லா இருந்துச்சு. ஸோ ஆதவுக்கு வியானாக்கு ரெண்டு பேத்துக்குமே இந்த ரெண்டு ஷாப்லையுமே வந்து மேரேஜ் ஷாப்பிங் வந்து முடிச்சாச்சு. ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட்டுக்காக ஒரு ட்ரெஸ் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருந்தேன். அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் ஷாப்பிங்லாம் பண்ண டைம் இருக்காது, அவங்களே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கள வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ மெஷர்மெண்ட் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், நம்ம ரிலாக்ஸாக பார்த்து ஷாப் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ என்னென்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் மேரேஜ் vlogல வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இங்கேயுமே வந்து ஆதவுக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஈவினிங்க்கு மேலே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து நாங்கள் காரை எடுத்துட்டு நேராக வந்து லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் போயிட்டோம். லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் போயிட்டாலே அங்கே ஃபுல்லாக வந்து நிறைய ஷாப்பிங் ஸ்பாட்டு தான் அது. அங்கேயே எல்லா ஷாப்ஸுமே அங்கே இருக்கும். நாங்கள் மெயினாக லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் போனதுக்கு என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபேப்ரிக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீஸ்னு ஒரு ஷாப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணாங்கன்ட்டு அங்கே வந்திருந்தோம். ஸோ அங்கே போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் வந்தோம். இங்கே வந்தோடனே மழை ஜாஸ்தியாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் உள்ளே போனோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்து மெஹந்தி வந்து போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து மெஹந்தி போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ப்ரீஸ் டிசைனர்ஸ் வந்து மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்துச்சு. ஸோ அங்கதான் வந்து நாங்கள் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட், பிரிண்டட் ஷர்ட் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தோம். பட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லை, ரொம்ப சிம்பிளாக ரெகுலராக நம்ம ஈரோட்டில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் மெட்டீரியல் எடுத்துட்டு நாங்கள் நேராக வந்து மாலுக்கு வந்துட்டோம். வெளியே இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து மாலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. மாலுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து ஷர்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போயிருந்தோம். ஆதவுக்கும் ஹஸ்பண்ட்க்கும் வந்து பிளேசர் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்றதுக்கு ஈரோட்ல மோகன் டெக்ஸ்ல தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மார்னிங்க்கு மொதல் நாள் மார்னிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் தான் ட்ரெஸ் வந்து இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஆதவுக்கு வியானாக்கு கம்ப்ளீட் ஷாப்பிங் வந்து முடிஞ்சிருச்சு, எனக்கும் முடிஞ்சிருச்சு. ஆதவுக்கு மட்டும் ஃபுட்வேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே மாலில் பார்க்கலாம் அப்படின்ட்டு 2-3 ஷாப் போய் பார்த்துருந்தேன். பட் இங்கே வந்து ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து நல்லா இல்லை. அப்புறம் மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட் கிரைல போயிட்டு ஆப்லேயே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஸோ இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. Registration is for free. So registration நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் ஃபோன் எடுத்து ஸ்கேன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அண்ட் இங்கே நடக்கிற எல்லா விஷயங்களுமே வந்துட்டு ஜாய்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக எங்க கூட நீங்கள் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் கோயம்புத்தூர் அப்படின்ற பேஜை வந்து இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணி நீங்கள் வந்து அடிஷ்னல் கிஃப்ட்ஸ் வந்து பெறலாம். ஸோ எஸ் மக்களே, ஸோ உங்களுக்கு நிறைய விஷயம் Brookfields 170 to complete your shopping and experience this entire experience zone.
நெக்ஸ்ட் வந்து வெஸ்ட் சைட்குள்ளே போயிட்டு ஏதாவது பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். மோஸ்ட்லி வந்து இருக்கிற மாதிரி கலர்ஸ் அதே மாதிரி பேட்டர்ன்ல தான் வெஸ்ட் சைடில் இருந்துச்சு. 2-3 ட்ரெஸ் ட்ரை பண்ணி பார்த்தா எதுவும் செட் ஆகல. அப்புறம் விட்டுட்டு டேரெக்டாக வந்து பேண்ட்லூன்ஸ்க்கு வந்து போயிட்டேன். அங்கே போயிட்டு குர்த்திஸ் வந்து பார்த்தேன். கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெஸ்ட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீல்ஸ் வச்சு வெஜ்ஜஸ் மாதிரி ஃபுட்வேர் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் இது வந்து கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு, அதனால வாங்கலை. நெக்ஸ்ட் வந்து பேண்ட்லூன்ஸ்க்கு வந்து போயிட்டேன். பேண்ட்லூன்ஸ்ல வந்து 2 குர்த்தி வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபவுண்டேஷன், காம்பேக்ட், லிப்ஸ்டிக்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்கு தான் வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருந்தேன். சுகரோட ஃபவுண்டேஷன், காம்பேக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னோட நல்லா பிளெண்ட் ஆகிடும். காஸ்ட் வைஸும் வந்து ரீசனபிளாக இருக்கும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஸ்கின் டோனுக்கு ஆப்டாக வந்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சும்மா ஜஸ்ட் குயிக்காக ஒரு மேக்கப் பண்ணணும், நமக்கு ஒரு காம்பேக்ட் அண்ட் ஃபவுண்டேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சுகரில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் சுகரோட ஃபவுண்டேஷன் அண்ட் காம்பேக்ட் ரெண்டுமே வந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து சுகரோட மேட் லிப் க்ரையான் வச்சுருந்தேன். அதுலேயே வந்து இன்னொரு ஷேடும் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா பேச்சஸாவோ இல்லை ஒயிட்டாவோ வந்து ஸ்கின் வந்து தெரியாது. ஜஸ்ட் ஸ்கின் மேலே ஒரு கோட் மாதிரி நல்லா ஈவனாக வந்து ஸ்கின்னோட பிளெண்ட் ஆயிரும். ஒரு ஹாஃப் ஆஃப் the ஃபேஸ்க்கு மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் நல்லா செட் ஆயிருச்சு. அதுவும் வாங்கிட்டு ஒரு லிப் க்ரையான், ஒரு ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் ஒரு காம்பேக்ட், இது மூணும் தான் வந்து சுகரில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து 40% ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க ரெண்டுலேயுமே. மோஸ்ட்லி எல்லா ஷாப்பிங்குமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மொபைல் கேஸ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து போயிட்டோம். ஃபைனலாக லைஃப் ஸ்டைல் ஹஸ்பண்ட்க்கு வந்து 2-3 ஷர்ட் எடுத்துட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் டேடியும் வந்து கரெக்டாக கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் டேடியும் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டும் வந்து அங்கேருந்து ஈரோடு கிளம்பிட்டாங்க. வர வழியில் அன்னபூர்ணால வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு ஊருக்கும் வந்து வந்தாச்சு. இந்த மாதிரி தான் என்னோட டே வந்து இன்னைக்கு நல்லா ப்ரொடக்டிவாக இருந்துச்சு. ஷாப்பிங்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.